பிப்ரவரி மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, எங்களை தூக்கி சுமக்கிறவரே, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் ஒவ்வொரு நாளும் அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றி. எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் நன்றி. நாங்கள் சென்ற இடமெல்லாம், சந்தித்த மனிதர்கள் எல்லாம் எங்களோடு கூட நீர் இருந்ததற்காக நன்றி. உம்முடைய தூதர்களை, காவல் சமனசுகளை எங்களோடு கூட எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக நீர் அனுப்பி எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம் என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே, ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர், மனிதரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். 1000 ஆண்டுகளும் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாங்களும் ஒரு மனதாய் உம்மை துதித்து பாடுகிறோம், உம்மை ஆராதித்து பாடுகிறோம், உம்மை நன்றி சொல்லி பாடுகிறோம். உமக்கே உரிய துதி கன மகிமையை நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த நாள் முழுவதும் நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள், சந்தித்த மனிதர்கள், நாங்கள் சென்ற பாதைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட உடனிருந்ததற்காக நன்றி. கரடு முரடானவைகளை சமதளமாக்கினதற்காக நன்றி. கோணலானவைகளை நேராக்கினதற்காக நன்றி. எங்களுக்கு முன் சென்று எங்களுக்கான பாதையை நீர் ஆயத்தம் பண்ணினதற்காக நன்றி அப்பா. செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறியடித்து எல்லா விதமான ஆபத்துக்களுக்கும் விபத்துக்களுக்கும் தீங்கிற்கும் விலக்கி சாத்தான் விரித்த வலைகளையும் கண்ணிகளையும் முறியடித்து உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய தூய ஆவியினுடைய நெருப்புக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. அப்பா, உம்முடைய தூதர்கள், உம்முடைய காவல் சமனசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள், எங்கள் தாய் கன்னிமரியாள் இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு பாதுகாப்பு எங்களோடு கூட நடந்ததற்காக நன்றி ஐயா. உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட எங்களுக்கு அப்பா உம்முடைய பரிசுத்தத்திலும் பங்கு கொடுத்து உம்முடைய தூய ஆவியானுடைய ஆற்றலினாலும் வல்லமையினாலும் எங்களை நிரப்பி இந்த நாள் முழுவதும் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றத்தக்கதான உம்முடைய ஆற்றலால் எங்களை நிரப்பினதற்காக நன்றி. எங்களை சுற்றிலும் நெருப்பு கோட்டை அனுப்பி எல்லா விதமான உலகத்திற்குரியவைகளை ஊனியல்புக்குரியவைகளை முறியடிக்கத்தக்கதான ஆவிக்குரிய பலனால் எங்களை நீர் இடைகட்டினதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு எதிராய் உருவாகின எந்த ஆயுதங்களையும் நீர் வாய்க்காமலே போகச் செய்ததற்காக நன்றி. சாத்தானின் கோட்டைகளை முறியடித்து அப்பா எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து செய்து முடித்ததற்காக நன்றி. இன்று காணும் எகிப்தியரனை இனிமேலும் காணப்போவதில்லை என்று சொல்லி இஸ்ராயேல் மக்களுக்காக போராடின தெய்வம் எங்களுக்காகவும் ஒவ்வொரு நாளும் நீர் போராடுவதற்காக நன்றி ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் யாவரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய தூய ஆவியினுடைய நெருப்பு கோட்டைக்குள்ள நாங்கள் மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் நீர் எங்களை நிரப்புகிறீரே, உமக்கு நன்றி. இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இடைபடுவதற்காக நன்றி அப்பா. அப்பா, இதோ இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் கூட பசியோடு இருப்பவர்களுக்கு நீர் உணவு கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. புறவினத்தாரை மிகுதியாக வாழ்ந்த பகுதியில ஏதோ நீர் செய்த வல்ல செயல்களை பற்றி கேள்விப்பட்டு அநேகர் உம்மண்டை வந்திருந்தார்கள். அவ்வாறு வந்தவர்கள் உம்மோடு 3 நாட்கள் இருந்து உம்முடைய போதனையை கேட்டார்கள். இதனால் அவர்களை பட்டினியாக அனுப்பினால் வழியில் அவர்கள் தளர்ச்சி அடைவார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு உணவு கொடுக்கிறீர். இந்த வல்ல செயல் பசியோடு இருப்பவர்கள் அல்லது தேவையில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்கள் தேவையை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். எங்களிடம் குறைவாகத்தானே இருக்கிறது என்று நாங்கள் கலங்க தேவையில்லை. எங்களிடம் இருக்கிறதை நாங்கள் உம்மிடம் கொடுக்கும் பொழுது, எங்கள் கொஞ்சத்தை உம்மிடம் நாங்கள் கொடுக்கும் பொழுது, எங்கள் கொஞ்சத்தை நிறைவாய் மாற்றுகிற தெய்வமாக நீர் இருக்கிறீர் ஐயா. அப்படியாக எங்களுக்குள் இருக்கிற எல்லா கொஞ்சங்களையும் அப்பா, அது பொருளாதாரமாக இருக்கலாம், எங்களுக்குரிய திறமையாக இருக்கலாம், எங்களுக்குரிய நேரமாக இருக்கலாம், எங்களுக்குரியதை நாங்கள் முழுமையாக உம்மிடம் அர்ப்பணம் செய்யும் பொழுது அவற்றை பலுகி பெருகி செய்ய நீர் வல்லமையுடையவராயிருக்கிறீர் என்பதை இரக்கத்தோடு எங்களை கண்ணோக்கி பார்த்து ஆயனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிற உம்முடைய பிள்ளைகளின் மீது பரிவு கொண்டு அப்பா கண்ணீரை துடைக்கிற தெய்வமாக, பசி ஆற்றுகிற தெய்வமாக, உடல் தேவைகளை மட்டுமில்லாமல் உள்ள தேவைகளை மட்டுமில்லாமல் ஆன்மீக தேவைகளையும் சந்திக்கிற தெய்வமாக நீர் இருக்கிறீர் என்பதை இன்று நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்படியாய் நாங்களும் கூட உம் அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய பரிவையும் உம்முடைய காருண்யத்தையும் உணர்ந்திருக்கிற நாங்கள் எங்கள் அருகாமையில் வாழ்கிற எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு, எங்களோடு உடன் பயணிக்கிற எங்களுடைய உறவுகளுக்கு அப்பா உம்முடைய அன்பின் சாட்சிகளாக, உம்முடைய காருண்யத்தின் சாட்சிகளாக, உம்முடைய இரக்கத்தின் சாட்சிகளாக வாழுகிற வெளி அடையாளங்களாக வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, உங்கள் விண்ணக தந்தை இதோ உன்னக தந்தை உங்களுக்கு உணவளிக்கிறார் என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணவு கொடுக்கிற நீர் எங்கள் அருகாமையில் இருக்கிற சகோதர சகோதரிகளை நாங்கள் காணும் பொழுது, அவர்கள் பசியோடு இருக்கும் பொழுது, அவர்கள் வெறுமையில் தனிமையில் இருக்கும் பொழுது, அவர்கள் அப்பா உடையற்று இருக்கும் பொழுது, அடிப்படை தேவைகள் இல்லாமல் இருக்கும் பொழுது, அவர்களுக்கு நாங்கள் அப்பா அவருடைய தேவை அறிந்து உதவி செய்யக்கூடிய வல்லமையை, நல்ல இருதயத்தை, ஆற்றலை, உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய தூண்டுதலை நீர் எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். ஆக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக சமாதானம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்பட்டும். வெறுமைகளை நிரப்பும், தனிமை உணர்வுகளை எடுத்து மாற்றிவிட்டு அப்பா உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினாலும் உம்முடைய அன்புனாலும் நிரப்பும். இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து என் ஜெபம் கேட்கப்படாதா, என் கண்ணீர் துடைக்கப்படாதா, என் வேதனை நீங்காதா என்று சொல்லி உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற, உம்மை நோக்கி கண்களை உயர்த்தி கரங்களை உயர்த்தி விண்ணகத்தை நோக்கி எங்கிருந்து எனக்கு உதவி வரும், விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும் என்று உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனமும் அப்பா வெட்கப்பட்டு போகாதபடி தலை நிமிர பண்ணுவீராக. உம்முடைய ஆசீர்வாதத்தின் பலகணிகள் திறக்கப்படுவதாக. உம்முடைய வானம் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்பட்டு அப்பா வானத்திலிருந்து உம்முடைய பரலோக பூலோக ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகள் நிரப்புவீராக. உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்பட்டு கண்ணீரின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள், பலவீனத்தின் ஆவிகள் எல்லாவற்றையும் நீர் வேறறுத்து விட்டு சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிறைவான மகிழ்ச்சியினாலும் உம்முடைய பிள்ளைகளை நீர் நிரப்பும்படி தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து அப்பா கண்ணீரோடு, வேதனையோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, நிந்தைகளோடு, அப்பா வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பதில் கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, எனக்கு இந்த நாள்ல இந்த ஜெபத்திற்கு பதில் வராதா என்று சொல்லி உம்மை மட்டுமே நோக்கி காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வெட்கமடையாதபடி அவர்களை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. அப்பா வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தை அனுப்பி சுகத்தை தருவீராக. குடும்பங்கள் அமைதி இல்லாமல் பிளவுகளோடு, பிரிவினைகளோடு, சமாதானமற்ற நிலைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற கணவன் மனைவிகள், பெற்றோர் பிள்ளைகள் அப்பா குடும்பங்கள்ல சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக. குடும்பமாய் அமர்ந்து செபிக்கக்கூடிய ஜெபாவி ஊற்றப்படுவதாக. வார்த்தையின் அடிப்படையிலும் விசுவாசத்திலும் கட்டி எழுப்பக்கூடிய ஒரு ஜெப ஆவி, ஒரு வல்லமையின் ஆற்றலின் ஆவியானவர் குடும்பங்கள் அசைவாடுவாராக. குடும்பங்கள்ல செயலாற்றி கொண்டிருக்கிற எல்லா தீமையின் அந்தகாரங்கள், குடும்ப சமாதானத்தை, கணவன் மனைவிக்கிடையே பிளவுகளையும் பிரிவினைகளையும் சந்தேக மனப்பான்மைகளையும் கொண்டு வந்து அப்பா சமாதானத்தை குலைக்கிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் அப்பா குடும்பங்கள்ல பொருளாதாரத்துல நெருக்கடிகளை கொண்டு வந்து, வியாபாரத்துல தொழிலில் நஷ்டங்களை கொண்டு வந்து அப்பா வியாபாரங்களிலும் தொழில்களிலும் முன்னேற்றம் அடையும் முன்னேற்றத்தை காண முடியாதபடி பொருளாதாரத்துல இழப்புகளை கொண்டு வருகிற, உடல்ல உள்ளத்துல ஆவியில போராட்டங்களை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசனுடைய தந்திரங்களை, மந்திரங்களை, சூழ்ச்சிகளை உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியினுடைய நெருப்பினாலும் நாங்கள் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை ஒவ்வொருவர் மீதும் தெளிக்கப்படுவதாக. ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் தெளிக்கப்படும் இடமெல்லாம் விடுதலை என்ற வார்த்தையின் வசனத்தினுடைய அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. ரத்தம் சிந்துதலின்றி பாவ மன்னிப்பு இல்லை என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால உம்முடைய பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் வழி வழியாய் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற மூதாதையின் வழியாக பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லி சுனிய கட்டுகள், ஏவல்கள் எல்லாவற்றிலும் நம்முடைய பிள்ளைகள் விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக. சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் வேலைக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம்பெண்கள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் ஒரு விசை உம்முடைய இரக்கத்தினால, உம்முடைய மன்னிப்புனால, உம்முடைய அன்புனால ஆற்றப்படுவார்களாக, தேற்றப்படுவார்களாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.